Kanni rasi நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாத ராசி பலன் பார்க்கும்போது உங்க ராசியாதிபதி புதன் வந்து உங்க ராசிக்கு ஒன்பதுல இருந்து பத்துக்கு வந்துடுறார். சொந்த வீட்டுல மிதுனத்துல இருக்கார். அப்ப பத்துல குருவோட சேர்ந்திருக்கார். அப்போ இந்த மாத பலன் பார்க்கும் பொழுது பத்தில் குரு புதன் சேர்ந்திருக்கும் பொழுது தொழில் வியாபாரத்திலே கொடி கட்டி பார்க்க போறீங்க. அதுதான் கண்டிப்பா நடக்கும். தொழில் வியாபாரம் இந்த ரெண்டு விஷயத்துலுமே உத்தியோகம் வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும். வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும், ஓரளவுக்கு உயர்வு கிடைக்கும், அவ்வளவுதான். ஆனா தொழில் பண்றவங்களுக்கும் வியாபாரம் பண்றவங்களுக்கும் கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் ஏற்படும். புதுவிதமான பொருட்களை விற்பனை செய்வீங்க. புதுவிதமான தொழில் முறைகளை திட்டம் தீட்டி அதை செயல்படுத்துவீங்க. தொழிலாளர்கள் ஊழியர்கள் எல்லாமே உங்களோட இணைந்து பணிபுரிவாங்க. நல்ல லாபங்கள் எடுப்பீங்க. நல்ல செல்வம் செல்வாக்கு அந்த எல்லாமே கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும். இந்த புதனை வைத்து பார்க்கும் பொழுது போட்ட பந்தயம் போட்டிகளை கலந்து கூட வெற்றி பெறலாம் கன்னிராசி, அதுவும் நடக்கும். அடுத்ததாக சூரியன் வந்து உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் சூரியன் இருக்கும்போது தந்தை வழி உறவுல கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படலாம். தந்தையார் உடல்நிலை பாதிக்கப்படலாம். அது கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கனால கண் பார்வை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெண்கள் வழி தொடர்பு இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது வந்து போகும். பிரச்சனை தற்காலிகமானதா இருக்கும். அதெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும். அடுத்ததாக செவ்வாய் பார்க்கும் பொழுது உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல வரப்போகுது. பதினொன்று செவ்வாய் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை ஒரு வார காலத்திற்கு. அதன் பிறகு பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாய் வரும்பொழுது கேதுவனை இணைகிறார். அப்போ நீங்க லாபங்கள் ஏற்படும் போது நஷ்டம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. லாபமும் வரும், நஷ்டம் வரும். அந்த நஷ்டத்தை எப்படி சரி செய்வேன்னு சொல்லி யோசனை பண்ணி இறை வழிபாட்டினாலும் தான தர்மனாலும் அதை சரி பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக அந்த நஷ்டங்கள் விலகி ஓரளவுக்கு லாபத்தை கொடுக்கும். கண்டிப்பாக இடமாற்றம் உங்களுக்கு ஏற்படும். இந்த செவ்வாயும் கேதும் பன்னெண்டுல இணையும் போது இடமாற்றம் ஏற்படும். அது ஒரு நல்ல மாற்றமாக தான் அமையும். அது செவ்வாய் கேது இணைவது விபரீத யோகமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இது ரொம்ப அடிக்கடி நடக்கக்கூடிய விஷயமா இல்லை, ரொம்ப நாட்கள் அப்புறமா நடக்கக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இப்போ செவ்வாயும் கேதுமே ஒரே காரகத்துவமாக ஒரே கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கனால உங்களுக்கு பாதிப்புகள் வந்து போகும். ஆஹ் மண்மணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல டாக்குமெண்டேஷன் அதெல்லாம் பார்த்து உஷாரா இருந்துக்கணும். வண்டி வாகனம் போகும்போது கவனப்படணும். பயணங்கள்ல பொருட்கள் களவு போகும். பயணங்கள் வந்து கேன்சல் ஆகி திருப்பி ரெனியூவல் ஆகும். தடைப்பட்டு திருப்பி வந்து அந்த பயணம் அமையும். இதெல்லாம் நீங்கள் உஷாராக பார்க்கணும். நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்பொழுது கன்னிராசிக்காரங்க உங்கள் ராசிபதி புதன் தான். ஒரு குருவோட குருவோட சேர்ந்திருக்கனால உங்களுக்கு பாலமுருகன் அந்த வழிபாடு, கண்ணன் குழந்தை கண்ணன் குழந்தை வடிவில் இருப்பார் இல்லையா, அந்த கண்ணன், இந்த ரெண்டு கோயிலுக்குமே போயிட்டு வரலாம். கண்ணன் வழிபாடு புதன்கிழமையிலையும், பாலமுருகன் சின்ன குழந்தை வடிவில் இருக்கிற முருகன் வழிபடலாம். அதை வந்து செவ்வாய்க்கிழமையில வழிபடலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும். நீ செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது பெண்களுக்கு தான தர்மம் பண்ணலாம், நிறைய சுமங்கலிக்கு பண்ணலாம், கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு உதவி பண்ணலாம், வேலை கிடைக்காத பெண்ணுக்கு வேலை வாங்கி கொடுக்கலாம், உதவி பண்ணலாம், படிப்பு முடியாத பெண்களுக்கு படிக்க வைக்கலாம், ஏழை எளிய பெண்களுக்கு தான் உதவி பண்ணணும், இருக்கிறவங்களுக்கு பண்ணக்கூடாது, இல்லாதவங்களுக்கு தான் பண்ணணும். அதான் தான தர்மம். அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். அதனால இந்த ஜூன் மாத பயிற்சி பார்க்கும்போது உங்களுக்கு மாத கிரகங்களை பார்த்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு சரிசமமான பலன்கள் தான் பெற போறீங்க. அதனால நான் சொன்ன இறை பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.